குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மாசி மாதம் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி எந்த நேரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக அந்த பதிவில் பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்கு இந்த மாத துவக்கத்தில் எப்படி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் இணைவு, ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் சனி இணைவு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் மாசி 1ஆம் தேதி. இந்த மாதம் முழுக்க சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலேயே இருக்க போகிறார். இப்போ சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இரண்டாவதா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் காரணம் அவர் தான். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு எல்லா விதமான லாபத்துக்கும் அவரே காரணம். ரெண்டு ரோல் புதனுக்கு இருக்குது, அஷ்டமாதிபதி மேலும் லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இவர் என்ன பண்றாருன்னா, உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். மாத துவக்கத்தில் மாசி மாதம் 7ஆம் தேதி உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் 19/2/2024 அன்னைக்கு. அஷ்டமாதிபதி 4ல் இருக்கிறார், 11ஆம் அதிபதி 4ல் இருக்கார். இதில் வந்து நிறைய பாசிட்டிவ் இருக்குது, நிறைய நெகட்டிவ் இருக்குது, ரெண்டையுமே பார்க்க போகிறோம். கடைசியாக மாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் பாவத்தில் தான் புதன் இருக்கிறார். மாசி மாதம் 24ஆம் தேதி, அதாவது 7/3/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறார். இப்போ புதன் 5க்கு போவதால் என்னென்ன விஷயங்கள் மாறுதல்கள் நடக்க போகுது, என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடைசியாக ஒரே ஒரு கிரகம் இருக்குது, சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 7, 12க்கு அதிபதி. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார் மாசி 24ஆம் தேதி வரைக்கும். மாசி 24ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். மாசி 24ஆம் தேதி, அதாவது 7/3/2024 அன்னைக்கு மாசி மாதம் 24ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் 4ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்குது. சுக்கிரனும் 4ஆம் இடத்துக்கு வர்றார், புதன் 4ஆம் இடத்துல இருக்கா, ஆல்ரெடி சூரியனும் 4ஆம் இடத்துல. சுகஸ்தானத்தில் எத்தனை கிரகங்கள் கூடுறதுனால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்க போகுது, சின்ன சின்ன நெகட்டிவும் இருக்குது, அதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த மாதத்தில் கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது சூரியனோடதும் புதனோடதும் சுக்கிரனோடதும். சுக்கிரன் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறார். ஆனால் புதன் மூன்றாம் பாவத்தில் இருக்கார், நாலாம் பாவத்துக்கு போகிற ஐந்தாம் பாவத்துக்கு, கிட்டத்தட்ட 3 ராசிகளை ட்ராவல் பண்ணுறார் இந்த மாதம் புதன். அப்போ புதனனுடைய நகர்வுகளை ரொம்ப நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். சார், இது கோச்சார பலன் தானே சார், இது வந்து ஃபுல்லாக நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது கோச்சார பலன் தான். கண்டிப்பாக உங்கள் ஃபுல் லைஃப்லேயும் அப்ளை பண்ணலாம். எப்படின்னா, நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக அது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அப்படியே நடக்கும். தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாதப்பவும் அந்த கிரகங்களினுடைய தாக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும், அந்த விஷயங்கள் நடக்கும். ஆனால் பெரிய மாறுதல்கள்லாம் உங்கள் லைஃப்பில் அது கொடுத்துறாது. ஆனால் அந்த சம்பவம் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அது எந்த அளவுக்கு உங்களை பாதிக்குது, எந்த அளவுக்கு அது உங்களை பாதிக்காமல் விலகி போகுது அப்படிங்கிறது தான். நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகம் சொல்லுது. நடக்கிறது என்னமோ கண்டிப்பாக நடக்க தான் செய்யும், இதில் மாற்றம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. ஒரு போய் ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. மூன்றாம் அதிபதியோட சேர்ந்து நான்காம் அதிபதியோட சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது தொழிலில் மேலே இருக்கக்கூடிய நபர்களாலையும் உங்களுக்கு கீழே உள்ள நபர்களாலையும் சின்ன சின்ன அழுத்தங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை இது சொல்கிறது. எடுத்ததையுமே பெரிய குண்டா தூக்கி போட்டாச்சு, வேலையில் தொழிலில் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 100% நல்ல விஷயம். என்னென்னா உங்களை சுயமாக சிந்திக்க வைக்கும், சுயமாக வேலை செய்ய வைக்கும், யாருடைய உதவியும் உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு உணர வைக்கும். அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத மாற்றமில்லை. தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். சில பேர் வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவனுங்கிட்ட போய் நம்ம எதுக்கு வேலை செஞ்சு, ஏன் சுயமாக நம்மளே பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலை உருவாக்குறதுக்கு உண்டான வேலைகளை செய்வீங்க. இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம்னா, ஆல்ரெடி பிஸ்னஸில் இருந்தாலுமே நீங்கள் புதுசாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நிறைய ஐடியாலஜிஸ் கொண்டு வந்து இப்படி இப்படிலாம் கொண்டு வரலாம், இப்படி இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழலும் இந்த காலகட்டம் காட்டுகிறது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் மாமியார் அப்படிங்கிற உறவு மூலமாக உங்களுக்கு கசப்பான அனுபவங்களை உணர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லுது. மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அழுத்தங்கள் வரத்தான் சார் செய்யும், கண்டிப்பாக அதில் மாற்றம் இல்லை, கண்டிப்பாக வரும். அது எப்படின்னா இந்த பூரட்டாதி, சதயம், அபிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போது மேலதிகாரிகள் மூலமாக பயங்கரமான அழுத்தம் வரும்.
இதெல்லாம் சமாளிச்சுட்டு போக வேண்டிய ஒரு சூழலில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்களில், வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய தனித்திறன் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களை டீஸ் பண்ணி டீஸ் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற திறமைகளை வெளியே வாங்குவாங்க. அது எதுக்கு அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களை கீழே தாழ்த்தி பேசுகிறக்கோ பிடிக்கிறதுக்கோ கிடையாது. உங்கள்கிட்ட எவ்வளவு பொட்டென்ஷியல் இருக்குது, அது எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம், இன்னும் இந்த பையனை நல்லா வேலை செய்ய வைக்கலாம், இன்னும் இந்த பொண்ணை நல்லா வேலை செய்ய வைக்கலாம் அப்படின்ற ஒரு திங்கிங்கில் உங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு விஷயமாக தான் அது இருக்குமே தவிர உங்களை கீழே தாழ்த்துறதுக்கு உண்டான அமைப்பு கிடையாது. சுற்றி இருக்கிற இடத்துல உங்களுக்கு உண்டான அந்தஸ்து கௌரவம் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்களை இது செய்துவிட்டு செல்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் மந்தத்தன்மை இருந்தாலும் இப்போ அந்த மந்தத்தன்மை நீங்கிடும். நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, என்ன மைண்டில் இருக்கோ அதை அப்படியே டிஸ்பிளே பண்ண, அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இப்போ படிப்பில் என்னவோ காம்ப்ரமைஸ் நல்லா இருப்பீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து இது தொந்தரவுகளை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக கிடையாது. ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயமே. ரெண்டாவதாக, இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய தாயார் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சொத்து, நிலம், வண்டி, வாகனம் சொந்தமான விஷயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. எடுத்துக்காட்டுக்கா நீங்கள் ஒரு சீதனமாக கேட்டிருக்கலாம், எப்போவோ ரொம்ப நாள் முடியாமல் இருந்தது, இப்போ உங்கள் கைக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இன்னொரு விஷயம், உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய தாயார் உங்கள் குடும்பத்தோடு வந்து இணைவதற்குண்டான சூழலும் இருக்குது. அங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டோட வந்து அவங்க இருந்து தன்னுடைய ஜீவனத்தை நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. வாழ்க்கை துணைக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. உங்களை காட்டிலும் அவங்க அவங்களுடைய தொழில் துறையில் ஜொலிக்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு வேலையை அந்த சூரியன் 10ஆம் இடத்துல, சாரி 4ஆம் இடத்துலேருந்து செய்யுது. அவங்களுடைய திறமைகள் உங்களோடதாவது டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. ஆனால் அவங்களோடது டெஸ்ட் பண்ணுறதுக்கே வாய்ப்பு இல்லை. டெஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல். ஒருவேளை நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் போது வேலை வேலை வேலைன்னு வேலையிலேயே டைமை கழிச்சுக்கிட்டு உடலை பற்றி கவலைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் தவிர்த்துறது. இப்போல்லாம் நிறைய தீனி ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய சாப்பிடுவோம். அது எண்ணெயில் போட்டதாகட்டும், உங்களுக்கு மசாலா ஐட்டங்கள் நிறைய சேர்த்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. கண்டிப்பாக குடல் சம்மந்தமான விஷயங்களில் தொந்தரவுகள் வருவதற்குண்டான ஒரு அமைப்புகளும் சொல்லுது. கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. வெயிட் போட்டுருங்க. கண்டிப்பாக குடலில் தேவையில்லாத கழிவுகள் சேருவதற்குண்டான ஒரு சூழல்களும் இந்த மாதம் சொல்கிறது. கவனமாக இருங்க. கரெக்டான ஃபுட் எடுத்துக்கோங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணால் கூட நல்லது. ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறதுக்கு உண்டான விஷயங்களையும் பாருங்கள். அடுத்ததாக இந்த சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்னும் நிறையா உதவிகள், அதாவது அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் மூலமாகவோ இல்லை தந்தை வழியிலேயோ தான் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்ததுன்னா இப்போது தந்தை தாயுடன் இணைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தாயினுடைய எண்ணத்தை சிந்தனையை புரிந்து கொண்டு தந்தை தாய்க்காக அனுசரித்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சூழல் காட்டுகிறது. நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி பலமாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கவலை மனசுக்குள்ள. இது எப்படி சொல்றது அப்படின்னா, சாப்பிட உட்காந்துருப்போம், எல்லாமே இருக்கும், சாப்பாடு, ரசம், பொரியல், கூட்டு எல்லாமே இருக்கும். அந்த கூட்டு பொரியல் நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஆளாக இருப்பீங்க. ஆனால் கூட்டு பொரியல் உங்களுக்கு பிடிக்காத காயை கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. 3 ஐட்டம் 4 ஐட்டம் வச்சுருப்பாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு விருப்பம் இருக்காது. அப்போது ஏதோ ஒரு குறை, எல்லாமே கிடைச்சிருக்கு, என்னப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்வைக்கு அப்படி தெரியும். ஆனால் நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகளே மனசுக்குள்ளே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை அந்த ராகு பகவான் செய்கிற அமைப்பில் இருக்குது. நாலாம் அதிபதி பலமாக இருக்கிறதுனால அதை சமாளித்து வந்துடுவீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த குறை அப்படிங்கிறத வந்து பெரிதுபடுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு தடவை நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த அமைப்புகள் இருக்குது. ரெண்டாவதாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்ப்போம். புதன் அஷ்டமாதிபதிங்க. அஷ்டமாதிபதி புதன் முதல் 7 நாட்களுக்கு, மாசி மாதம் முதல் 7 நாட்களுக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கார். ரொம்ப ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு காலகட்டம் இது. முதல் 7 நாட்களுக்கு, அதாவது 13/2/2024 19/2/2024 வரைக்கும் புதன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கார். சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா, இல்லை புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஏதாவது கிரக தசா புத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக சின்ன விபத்துலேருந்து பெரிய லெவல் விபத்து வரைக்கும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.
போலி டாக்குமெண்ட், போலி பத்திரம், ஏடிஎம் கார்டை மிஸ் பண்ணுறது, debit card, credit card miss பண்ணுறது, ஆதார் கார்டை மிஸ் பண்ணுறது, முக்கியமான டாக்குமெண்ட்டை தொலைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா உங்களுடைய கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் இருக்குது இல்லைங்களா, கம்ப்யூட்டர்ஸ், உங்களுக்கு லேப்டாப்ஸ், பின்ன வந்து மொபைல் ஃபோன், இன்னும் நிறையா இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்மார்ட் டிவைஸை தொலைக்கிறதுக்கு உண்டான சூழல்களோ இல்லை அதில் ஏதாவது பழுது ஏற்படுறதுக்கு உண்டான சூழல்களோ நம்மளாக தவறி கீழே போட்டுருவோம், டிஸ்பிளே உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. அந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இப்போ மாசி மாதம் 7ஆம் தேதியிலிருந்து மாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும், அதாவது 19/2/2024லேருந்து 7/3/2024 வரைக்கும் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் பாவம் அப்படிங்கிறது உறவுகளை சொல்லக்கூடியது, வண்டி வாகனம் வீடு சொத்து சோகத்தை சொல்லக்கூடியது. இந்த அமைப்பில் வந்து ஒரு அஷ்டமாதிபதி வந்து இருக்கார் அப்படின்னா வீட்டுக்கு வர்றதுக்கு பிடிக்காமல் போகிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. என்னடா வீட்டுக்கு போய் அங்கே என்ன பண்ண போகிறோம், ஒன்றுமே பண்ண போகிறதில்ல, இங்கிருந்தால் கூட ஏதாவது ஒரு வேலை செய்வோம், அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற திங்கிங் தான் போகுமே தவிர வீட்டில் போய் இருந்து ரிலாக்ஸ்டாக டைம் பாஸ் பண்ணுவோம், நேரத்தை கழிப்போம் அப்படிங்கிற எண்ணம் வராது. வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் மனசு ஒத்து போகாது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து சுகமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் குறைந்து விடும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் குறைந்து விடும். தாய் வழி உறவுகள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். முதல்ல அவங்களுடைய பேச்சு நடவடிக்கை கொஞ்சம் கசப்பை தந்தாலும் இறுதியில் ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. சரிங்களா? முதல்ல வண்டி வாகனத்தில் தொந்தரவுகள் இருக்கோ அப்படி இப்படி இப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் ஷாப்பெல்லாம் கொடுத்து அந்த மாதிரி எல்லா விஷயங்களெல்லாம் செய்வோம். ஆனால் பார்த்தா முன்னே இருந்ததை விட வண்டி நல்லா தேறி வந்துடும், நல்லா சூப்பராக இருக்கும். முன்னே இருந்ததை விட அந்த சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு தடை வந்து அந்த தடையின் காரணமாக அடுத்தது ஒரு நல்ல வாய்ப்பை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். முதலில் உங்களுடைய திறமை சோதிக்கப்படும், பின்பு உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரமும் பரிசும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக காட்டுகிறது. 19/2/2024 7/3/2024 வரைக்கும். மாசி 24ஆம் தேதிக்கு மேலே புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 5ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 5ஆம் பாவத்தில் புதன் நீசமாகிறார். இப்போ புதன் நீசமாகிறதுனால அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆல்ரெடி அந்த மனம் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு குறைபாடை உணர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த ஃபீலிங் மறுபடியும் அதிகமாகிடும். புதன் 5க்கு போனதையும் அந்த ஃபீலிங் அதிகமாகிடும். ஏன்னா ஆல்ரெடி ராகு இருக்குது, கூடவே அஷ்டமாதிபதி புதன் அங்கே போகும்போது நீசமாக தான் போகிறார், இருந்தாலும் புதன் அங்கே போகும்போது அதீத மனக்கவலை, இனம் புரியாத மனக்கவலை, ஏன் எதுக்கு என்ன ஏது அப்படிங்கிறதே யோசிக்க முடியாமல் பயங்கரமாக நெகட்டிவிட்டியாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக மூவ் பண்ணி கொண்டு போயிட்டிங்கன்னா போதுமானது. அப்படி உங்களுக்கு இந்த விஷயங்கள் நடக்கக்கூடாது, மனக்கவலை வரக்கூடாது அப்படின்னா சிம்பிள் கணபதி வழிபாடு ரொம்ப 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 முக்கியம்.
அதுவும் பிரதோஷத்தன்னைக்கு கணபதி வழிபாடு. என்ன உல்டாவாக சொல்கிறாரு? சதுர்த்தி அன்னைக்கு கணபதி வழிபாடு பண்ணுவோம், பிரதோஷத்தன்னைக்கு நந்தியும் சிவனையும் தான் வழிபாடு பண்ணுவோம். ஏன் பிரதோஷத்தன்னைக்கு கணபதி வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய காரணங்கள் இருக்குது. அதை விளக்கணும்னா இன்னும் 2 மணி நேரம் வேணும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிரதோஷத்தன்னைக்கு வளர்பிறை பிரதோஷமோ தேய்பிறை பிரதோஷமோ பிரதோஷத்தன்னைக்கு கணபதிக்கு ஒரு சின்னதாக பால் அபிஷேகம் பண்ணுறதோ, ஜஸ்ட் உங்களால் எதுவுமே முடியல அப்படின்னா போய் கைகூப்பி மனசார வாங்க, தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும். மன ரீதியான மாற்றங்கள் புரிஞ்சுக்கோங்க. நிரந்தரமாக வருமானம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரம் வருமானம் வருவதற்குண்டான வாய்ப்புகளை அந்த ராகு ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். அந்த ஒரு வேலையை அந்த ராகு செஞ்சிருக்கிறார். அது செஞ்சாலும் அந்த மனக்கவலையை வந்து கொடுக்காம போகிறதில்ல, இருக்கட்டும், பரவாயில்ல, நல்லது தான். கடைசி 7-8 நாட்களுக்கு உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய விருப்பத்தை வெளியில் சொல்லாமல் அப்படியே கட்டி காப்பாற்றி கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வெளியில் சொல்லாமல் அப்படியே கோர்வையாக கொண்டு போகிறது அப்படிங்கிறது. அடுத்ததாக சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 7, 12க்கு அதிபதி 3ஆம் பாவத்தில். சகோதர வழியில் எதிர்பாராத செலவுகளும் அலைச்சல்களும் வரக்கூடிய ஒரு சூழல். அக்கம் பக்கத்தினர் உங்கள் கையில் இருக்கிற காசை கரைக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்வாங்க. அவர்களாலேயே உங்களுடைய காசு செலவாகக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். ஸோ அந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய சூழல். கணவன் மனைவி அப்படிங்கிற உறவில் இந்த காலகட்டம் விரிசல் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒற்றுமை ஆயிடுவீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் மூன்றாவது மனிதனுடைய, மூன்றாவது மனிதர்னு சொல்ல விட மூன்றாவது நபர் அது ஒரு பெண்ணாக இருக்கும். அந்த பெண்ணினுடைய குறுக்கீட்டினால் குடும்பத்திற்குள் தேவையில்லாத கசப்புகள் வரும். அந்த கசப்பு நீங்கிடுமா சார்னா கண்டிப்பாக நீங்கிடும், கண்டிப்பாக நீங்கிடும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் கசப்பு வரும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து உங்களுக்குள்ளே தான் பேசிக்கணும். வெளியில் என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுங்கிறத வீட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கடைபிடிங்க, போதுமானது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதோ, இல்லை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகிறதோ, வெளியூர் வெளிமாநில பயணங்கள் செல்கிறதோ, இந்த மாதிரியான சூழல்கள் அவர்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ரைட்டா? 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 3ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத இடமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலும் உங்களுக்கு உண்டு. அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகமான செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதி, 6க்கு அதிபதியும் அவர் தான். அவர் வந்து 3ஆம் பாவத்தில் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். இந்த வீடியோவோட டைட்டிலே என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, செவ்வாயின் உச்சபலத்தால் கிடைக்கும் யோகங்கள்.
ஸோ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் பாவத்தில் பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். தைரியமாக துணிச்சலோட ஒவ்வொரு காரியத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து வைப்பீங்க. எல்லாமே உங்களை சக்ஸஸை நோக்கி கூட்டிகிட்டு போகும். சக்ஸஸை நோக்கி கூட்டிகிட்டு போங்க, மாற்றமே இல்லை. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சூழல். இந்த வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்யும்போது அக்கம் பக்கத்தினர் வகையில் எதிர்ப்புகள் வருவதற்கோ மாமனார் வழி எதிர்ப்புகள் வருவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. அதையெல்லாம் கொஞ்சம் கூட சட்டை பண்ணிக்காமல் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்ணமாக நீங்கள் செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். இத்தனை கிரகங்கள் பலமாக இருக்குது பலமாக இல்லை அப்படிங்கிறத காட்டி உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய ராசியாதிபதி பலமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தீய பலன்களை எல்லாம் மாற்றி உங்களுக்கு நன்மையாக மாற்றி தரக்கூடிய சக்தி வல்லமை இந்த செவ்வாய் பகவான்கிட்ட இருக்குது. அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய தீமைகளையும் தடுத்து நிறுத்தி உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வேலையை அந்த செவ்வாய் செய்வார் இந்த மாதம். ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். கர்மாவை வெல்லக்கூடிய ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். கண்டிப்பாக இந்த மாதம் செவ்வாயினுடைய பலத்தால் அனைத்தையும் ரொம்ப இலகுவாக டீல் பண்ணி ரொம்ப சிம்பிளாக வெற்றி பெற்று மேலேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இது. ஸோ இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ்களும் பார்த்துருக்கோம். நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுதுன்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள்னா என்னென்னா, அம்பாள் முன்னாடி நந்தி இருக்கணும், நந்தி வாகனம் இருக்கணும். காமாட்சி, மீனாட்சி, விஷாலாட்சி நந்தி வாகனம் இருக்கும், இப்படி இருக்கணும். அம்பாளுக்கு பச்சரிசியால் செய்த உணவு பொருட்களை வச்சு வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. இது எப்போ சார் பண்ணலாம் அப்படின்னா, பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு, மாத துவக்கத்தன்னைக்கு இதை பண்ணலாம். கூடவே 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லா விதத்துலையும் உங்களுக்கு சௌகரியமான மாற்றங்கள் உண்டாகும். மேலும் விருச்சிகராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.